ஆனாலும் உனக்கு இத்தனை ஆங்காரம் ஆகாதுடி அம்மா. உன் கர்வத்தை அடக்கிறதுக்கு ஒருத்தி வரத்தான் போறா. அன்னைக்கு எல்லாம் பொக்குன்னு புடுங்கிட்டு போறோம்.
நாட்டுக்கு சொந்தம் இல்லாத ஒரு கூட்டம், நாட்டுக்கு சொந்தம் இல்லாத ஒரு கூட்டம். இல்ல இல்ல நான் சொல்றேன் சார், இந்த நாட்டுக்கே சொந்தம் இல்லாத ஒரு கூட்டம்.
இத கேட்ட மாப்பிள மனசு என்ன பாடுபடும். அழக்கூடாது மாப்பு, நமக்காக ஜனங்க இருக்காங்க. ஜனங்க நம்ம ஃபீலிங்ஸ முழுசா தெரிஞ்சுக்கிட்டாங்க.
தம்பி இல்ல, கண்ணியம் இல்லாத
கண்ணியம்
பிச்சு போடுவோம் படுவாங்களா? எங்களை என்ன தெல்லவாரி பசங்க நினைச்சிட்டீங்களாடா?
Please cool down, cool down. இல்ல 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 இல்ல, no no no, please please, no no, இல்ல
ரொம்ப வாடுறானே.
இல்ல நான் வரேன், வரேன், இல்ல நான் வரேன், ப்ளீஸ். இல்ல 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 இல்ல
நீங்க கால் நான் நீங்க கால் நான் நீங்க கால் நான்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
சரி, ஃபீல் பண்ணாத.
வார்த்தையில் கவனமா பேசுங்க, அந்த வார்த்தையை வார்த்தையில் கவனமா பேசுங்க, அந்த வார்த்தையை.
ஒரு பேஸ்கட் பார்த்து மோதவனா இப்ப உங்களுக்கு தானே நோஸ் கட்டு.
No
என்ன இருந்தாலும் நீ செஞ்சது தப்பு தப்பு தான்யா. அந்த ஆளை யாருன்னு நினைச்ச? அவருடைய ரேஞ்ச் என்ன தெரியுமா? அவருடைய மரியாதை என்ன தெரியுமா? பின்ன அவன் என்ன தெருவுல மேயிற சூரியனாயா? எதையோ திங்கிற பண்ணியா? பொதி சுமக்கிற கழுதையா?
சொன்ன வார்த்தையை நான் திருப்பி என்னோட
எவன்டா அது? என்னடா கேட்ட?
ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு ஆயுதத்தை தொடரும், விவாதிப்போம் ப்ளீஸ்.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ண?
வந்துட்டாயா வந்துட்டாயா.
நீங்க என்ன எந்த அளவுக்கு கெட்டவன் நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நான் நல்லவன். ஆனா எந்த அளவுக்கு என்ன நல்லவன் நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நான் கெட்டவன்.
இல்ல, ஒண்ணுமே இல்லாத விஷயத்துக்கு தான் நாங்க எல்லாரையும் கூட்டு வரோம்னா மத்த அரசு ஏன் வருது, மத்த மாநிலங்கள் வந்தது மட்டும் இல்லாம தெலுங்கானாவோட சட்டமன்றத்துல தீர்மானமும் போட்டது எதுக்கு அப்படிங்கறதெல்லாம் சாருக்கு தெரியல, என்னன்னு தெரியல.
வேலு பார்த்து பேசிய, நான் ஒரு நாட்டாம.
அதுக்கு நீ காலை நீட்டாம இருந்திருக்கணும்.
ஒரு அரசு இப்ப நாங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது வந்து யாரு கேட்டாங்க? நாங்க இவங்க டெல்லியில போய் என்ன தேர்தல் வாக்குறுதி அளிச்சு வாங்கினாங்க?
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
நாங்க ரெண்டாயிரம் ரூபாய் தரோம். நான் ரெண்டாயிரம் ரூபாய் சொல்லி ரெண்டாயிரம் ரூபாய் அதே விஷயத்தை காப்பி அடிச்சு இல்ல சார்.
ஆஹா, இப்போ ஒரு அளப்பறை கொடுத்தா தானே தப்பிக்க முடியும்.
ஓகே ஓகே
உன் ஃப்ரீ பஸ் யாருக்கு? நீங்க ஓசி
இல்ல
ஓசில போறீங்க.
அதான் சார்.
ஓடா, என்ன அடிக்கிற மாதிரி ஓங்குற?
அடிச்சிருவேன்டா.
அதெல்லாம் அவங்க கேட்கல.
இல்ல இல்ல இறுதி
இல்ல இல்ல உங்க மினிஸ்டர் சொன்னார்.
அதான் அதான் சொல்றேன் அதான் சொல்றேன்.
அதெல்லாம் மக்கள் கேட்கல.
இல்ல ஸ்ரீராம் ப்ளீஸ்.
என்ன பிரச்சனை உனக்கு? சொல்லுப்பா, என்ன பிரச்சனை உனக்கு?
பிரச்சனையே நீதானடா.
இந்தியாவின் துணை குடியரசுத் தலைவர் சொல்றார், ஒரு மாநிலத்தை பிடிக்கணும் அந்த மாநிலத்தின் மொழி அழிக்கணும்னு. இந்தியாவின் துணை குடியரசுத் தலைவர் சொல்றார், ஒரு மாநிலத்தை பிடிக்கணும் அந்த மாநிலத்தின் மொழி அழிக்கணும்னு.
சொல்றானே, இது அப்படியே ஊருக்குள்ள தண்டாரப்பட சொல்லுங்கடா, நல்லா இருக்கும்.
இதை விட இவங்களோட இல்ல இவர் கேட்டார்ல போன ஆதாரம் இருக்கான்னு, இந்த இருக்க ஆதாரம் நான் வீடியோ ஃபுட்டேஜே கையில கொடுத்துட்டு போறேன்.
இந்த விஷயத்தை போய் நான் வெளியே சொன்னா என் நிலைமை யோசிச்சு பாடுறா.
இல்ல இல்ல ஏன்னா பாஜக மனநிலை பாஜக மனநிலை
இது வந்து மிக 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 ஒரு மலிவான
பாஜக மனநிலை.
சண்டைக்கு வர மாதிரி
நீ வேணா சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வா, வாடா வந்து வாடா. இல்லனே நான் என்ன சொல்றேன்னா, நீ யாரு நான் யாரு, ஒரு தாய் புள்ள.
ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் விக்கி மட்டும் பேசட்டும்.
இது வெள்ள பேப்பர் தான்.
விக்கி மட்டும் பேசட்டும்.
உங்க வேலை மட்டும் பாக்குறீங்களா? தேவையில்லாதெல்லாம் பேசாதீங்க. கண்ட கண்ட நாய்க்கெல்லாம் நான் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை.
அந்த நாய்க்கெல்லாம் பதில் சொல்ல மாட்டேன். முடி ஓட்டின முள்ள மன்றிகை இது பதில் சொல்லு.
நான் என் டர்ன் நான் அப்ப ஒரு பாஜக காரராக அவருடைய தன்மையை தெளிவா பயன்படுத்திருக்காரு.
வந்துறேன் வந்துறேன் ப்ளீஸ். லாஸ்ட்
Child is floor.
ஒரு மாநிலத்தை பிடிக்கணும் அவன் மொழியை அழின்னு ஒரு மாநிலத்தை ஒரு இந்திய தேசத்தின் துணை குடியரசுத் தலைவர் பேசுகிறார்.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
பாஜகவுடைய மனநிலை எப்படிப்பட்ட மனநிலை? இல்ல இல்ல நானே சொல்றேன், இவர்கள் மாநிலங்களை அழிப்பதுதான் இவர்களின் நோக்கம். அதுதான் தெளிவா தெரியுது.
ஏசப்பா,
நான் சொல்றேன், நான் ஒத்துக்கவே முடியாது. இங்க பாருங்க, என்ன பேச விடல. இங்க பாருங்க,
புரிஞ்சுக்கங்க.
கம்யூனிஸ்ட் கேரளா கம்யூனிஸ்ட்
இந்தி கூட்டணினா யாரு?
ஒரு நிமிஷம்.
பாரத நாடே பயந்த நாடு. இந்த ஒட்டுமொத்த தேசத்தை நீங்க எங்க இருந்து வந்தீங்க?
பண்ண போறாங்க.
எங்க இருந்து வந்தீங்க?
ஓகே, கூல் டவுன்.
போறாரு.
சரி, ஸ்ரீகாந்த், இல்ல ஸ்ரீராம், ஸ்ரீகாந்த், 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 ஸ்ரீகாந்த்.
எரும மாடுகளா, ஏன்னா கத்துறீங்க? குழந்தை தூங்குதுல, மெதுவா பேசுங்கடா.
இவ்வளவு நேரமா ஒரு போனத்துக்கிட்ட தான் புலம்பிக்கிட்டு இருந்தேன்.
முதல்ல திரு விக்கிட்ட ஆரம்பிச்சலாம் அப்படின்னு. திரு விக்கி, இப்போதைக்கு இந்த கமிட்டி அமைக்கப்பட வேண்டிய தேவை என்ன? இது முதல் கமிட்டி இல்லை. ஏற்கனவே தமிழகம் பல கமிட்டியை, ராஜமன்னார் கமிட்டி, மத்தியிலிருந்து அப்புறம் சர்க்காரியா பூஞ்ச் கமிட்டி எல்லாம் அமைக்கப்பட்டது. எல்லாம் இதுக்கு முன்னாடி பல ஆய்வுகளை செஞ்சு பல அறிக்கை கொடுத்துருக்காங்க.
இல்லை, இன்னைக்கு இந்தியா சந்தித்து கொண்டிருக்கிற ஒரு நிலை அப்படிங்கிறது மாநிலங்களின் சுயாட்சி உரிமைகளை பிடுங்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து பாஜக மூன்றாவது முறை ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து அதை செய்கிறது.
நல்ல மனசுமா, அப்படித்தான் இருக்கணும்.
அது பல விஷயங்களை நாம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். இன்னைக்கு வந்து தொகுதி மறுவரையாக இருக்கட்டும், இன்னைக்கு வகுப்பு போர்டில் அமெண்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், ஏன்னா பல்வேறு விஷயங்கள்ல மாநில அரசுக்கு எதிரான பல்வேறு முயற்சிகளை தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கு.
மேட்ருக்கு வாங்க.
தேசிய கல்விக் கொள்கையை திணித்து பல்வேறு விஷயங்களை மாநில அரசின் உரிமைகளை நேரடியாக அவங்க கட்டுப்பாட்டில் எடுக்கிறதுக்கு நினைக்கிற விஷயங்கள் நடக்கும்போது தான் இந்த தீர்மானமும் முன் வந்திருக்கு.
ஐயோ, அதை நான் எப்படிமா சொல்லுவேன்?
ஸோ இது மட்டும் இல்லை, ஏன்னா மாநில சுயாட்சி என்பது இந்தியாவில் எந்த மாநிலத்துக்கு உரிமை இருக்கோ இல்லையோ தமிழ்நாடு அதற்கு முன்னுதாரணமாக இருந்திருக்கிறது. மாநில சுயாட்சியை பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் கருவாக கருதினார். அதற்கு செயல்படு அதை வந்து ஒரு உருவம் கொடுத்தது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அதற்கு பிறகு இன்னைக்கு அதை செயல்வடிவமாக்கிறார் தமிழக முதல்வர் அவர்கள்.
கரெக்ட், நியாயமான பேச்சுப்பா.
ரெண்டே விஷயம் தான் நான் சொல்றேன். மாநில சுயாட்சிக்கு முதல் முதல்ல முதலமைச்சர்கள் சுதந்திர சுதந்திர தினத்துல கொடியேற்றலாம் என்ற உரிமையை பெற்றுத்தந்தது திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகம்.
கேட்டு இல்ல, ஒரு மனுஷனுக்கு பேர் வைக்கிறது முக்கியம் இல்ல, பேர் வாங்குறதா முக்கியம்.
அதே போல மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்குமான குழு, இந்த உத்தரவுகள் தொடர்பான குழு அமைத்ததும் அதற்கான உரிமைகளை பெற்றுத்தந்ததும் திராவிட முன்னேற்ற கழகம் தான்.
ஏங்க அவ சொல்றது நியாயம் தானே?
அதுக்கு அடுத்தது இப்பொழுது நடந்த விஷயம், ஆளுநர்களுக்கு மூன்று மாதம் தான் கெடு என்ற மசோதாக்களுக்கான கால கெடுவை பெற்று தந்ததும் திராவிட முன்னேற்ற கழகம் தான்.
Thank you, thank you.
அப்ப இந்தியாவிலே பல்வேறு மாநிலங்களுக்கு முன்மாதிரியாக மாநில சுயாட்சியில முதன்மையாக நிற்கிறது வந்து திராவிட முன்னேற்ற கழகம். அதுல ஒருபடி தான் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் செய்த விஷயத்தை மீண்டும் இப்ப இந்த காலகட்டத்துக்கு தேவை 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 இருக்கிறது.
இல்ல, அங்க கேள்விதான் மீண்டும் செய்யறது தான். ஐம்பது ஆண்டுகள் கழித்து மீண்டும் செய்யறீங்க.
ஏன்னா தேவை இருக்கிறது. வந்து தேசிய கல்விக் கொள்கையை எப்ப அறிவிச்சிங்க? கொரோனா காலகட்டத்தில் அறிவிச்சிங்க. யார்கிட்ட கேட்டீங்க? மக்கள்கிட்ட கேட்டீங்களா? மக்கள் அதற்கு முடிவு செஞ்சாங்களா? எதுவுமே இல்லை. நேரடியாக தேசிய கல்விக் கொள்கைன்னு ஒண்ணு பூத்துறீங்க. பூத்தும் போது என்ன சொல்றீங்க? நான் இந்த இதை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு ஒரு மாநில அரசு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு நிராகரிக்குது. இல்ல உனக்கு நிதியை நான் தர முடியாதுன்னு தடுத்து நிறுத்துறேன். அப்ப மாநில உரிமையை பறிக்கிறியா இல்லையா? அப்ப அதற்கு தேவைப்படுது. இன்னைக்கு வகுப்பு போர்டுல நீ அமெண்ட்மெண்ட் கொண்டு வர நூத்தி பதினஞ்சு அமெண்ட்மெண்ட் இன்னைக்கு கொண்டு வந்து இஸ்லாமிய மக்களுக்கு எதிரான விஷயங்களை தொடர்ந்து செய்கிறீங்க. அப்ப இது மாநில உரிமையை பறிக்குதா இல்லையா?
சொல்றா, என்ன நம்ம பேசுவே? பேசுறா, ஏதாவது பேசுறா.
எல்லா வகுப்பு போர்டுகளையும் நான் சென்ட்ரலைஸ்ட் பண்றேன்னு சொல்றீங்க. அந்த சென்ட்ரலைஸ் பண்ற கமிட்டியில மாவட்ட ஆட்சியரும் கொண்டு வருங்கிறீங்க. நீங்க பாபர் மசூதி இடுப்பு,
இல்ல அதுல இல்ல அதுல கேள்வி, மத்திய அரசுக்கு சட்டம் இயற்றும் அதிகாரம் இருக்குல்ல?
நான் தான் சொல்றேன், அது மாநிலத்தின் உரிமையை பிடுங்கிறது. நீ இயக்க இருக்கு, உனக்கு அதிகாரம் இருக்குன்னா எல்லாத்தையும் நீ செஞ்சு விட்டுட்டு போறதுக்கான இடம் இங்க இல்ல.
ம் ம்
நான் கேட்கிற மாநிலங்கள் சேர்ந்த கூட்டமைப்பு தான் இந்திய ஒன்றியமே தவிர இந்தியா என்ற தேசம் பிறக்கல.
ம்
மாநிலங்களின் கூட்டாகத்தான் ஒரு தேசம் உருவாக்கப்பட்டதே தவிர, நீங்க வந்து இந்தியாங்கிற ஒரு நாடு உருவாக்கப்பட்டதே தவிர மாநிலங்களால் இந்தியா என்ற அமைப்பு ஏற்கனவே இருந்தது கிடையாது.
கேப் இல்ல,
ஓ, இப்பவாது ரெண்டு வார்த்தை பேசுங்கய்யா.
அதுல பெரிய விவாதம் இருக்கு.
அது அதுதான் சொல்றேன். அப்ப அப்படி இருக்கும்போது என்னுடைய மொழி வேற, என்னுடைய கலாச்சாரம் வேற, என்னுடைய பண்பாடு வேற.
இல்ல பேசுவோம்.
அதை சிதைக்கிறதுக்கு ஒன்றியத்தில் யாரோ ஒருவர் உட்கார்ந்து கொண்டு அதை நடத்த முடியாது, அதை அனுமதிக்க முடியாது.
கேப் கேப் கேப்போம்.
அதுதான் தேவை.
சரி, பரவாயில்ல.
இது இல்லாத பிரச்சனைகளை தோண்டி தோண்டி எடுத்து இருக்கிற மாதிரி காட்டுறீங்க அப்படின்னு அமித்ஷா உட்பட எல்லாரும் சொன்னாங்க. நீட் பிரச்சனை இல்லை, டீலிமிட்டேஷன் இல்லை, இன்னைக்கு வந்து இந்த மாநில சுயாட்சி அப்படின்றது இல்லாத பிரச்சனை, இதை எடுத்து பாஜக எதிரான ஒரு அரசியலா பண்றீங்களா அப்படின்னு கேள்வி முன்வைக்கிறாங்க.
இவெல்லாம் என்ட்ரி ஆவா தெரிஞ்சிருந்தா நான் இறக்கி கூட வந்திருக்க மாட்டேன்.
இல்ல, இது இது முற்றிலும் தவறான கருத்து. இதற்கு முன்பாக இன்றைக்கு மாநில சுயாட்சி குறித்து இன்றைக்கு தனி தீர்மானம் கொண்டு வந்ததற்காக தமிழ்நாடு மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும் மற்றும் ஏனைய எதிர்கட்சி தலைவர் அவர்களுக்கும் கட்சியினருக்கும் மனமார பாராட்டுக்கள்.
இனிமேல எங்களால பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாது. யாரும் உணர்ச்சி வசப்படாதீங்க. மாணிக்கம்.
அதே நேரத்துல இன்றைக்கு இந்த சுயாட்சி தீர்மானம் என்பது எப்படி நிறைவேற்றப்பட்டது? சர்க்காரியா கமிஷனை யார் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இதே மோடி அவர்கள் குஜராத் மாநில முதலமைச்சராக இருக்கும் பொழுது சர்க்கார் சர்க்காரியா கமிஷன் அதை நிறைவேற்ற வேண்டும். அதை தாண்டி பூஞ்சி கமிஷன், அதாவது மதன் மோகன் பூஞ்சி கமிஷன் அதை நிறைவேற்ற வேண்டும். காரணம், ஆளின் ஆளுநர்கள் வந்து எக்காரணத்தை கொண்டும் அரசியல்வாதிகளாக இருக்கக்கூடாது என்பது பூஞ்சி கமிஷனுடைய பரிந்துரை. அந்த பரிந்துரையை நிறைவேற்ற வேண்டும் என்று தெல்ல தெளிவாக ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மார்ச் நாலாம் தேதி சொன்னது இதே மோடி அவர்கள் தான், இதே இந்திய நாட்டுடைய பிரதமர், அன்றைய குஜராத்துடைய முதலமைச்சர்.
சரித்தே டே ஆண்டியப்பா, இவங்களுக்கு மத்தியில ஏன்டா என்னைய பெத்து விட்டு போயிட்ட?
அப்ப நாங்க கேட்கக்கூடிய கேள்வி என்பது, அன்றைக்கு சர்க்காரியா கமிஷன் என்பது சரியாக தோன்றியது, அன்றைக்கு பூஞ்சி கமிஷன் என்பது சரியாக தோன்றியது. ரெண்டாயிரத்தி பதினாலில் நீங்கள் ஆட்சி கட்டியில் அமர்ந்த பிறகு மூணாவது முறையாக பிரதமர் என்று மார்தொட்டிக் கொள்ளும் இன்றைய இருக்கக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஏன் இதை நிறைவேற்றவில்லை?
வெக்கமா இல்ல? என்ன வெக்கம்? இது வச்சா தானே பத்து பேர் பயப்படுறா, நாலு பஞ்சாயத்து வருது, செலவு காசு கிடைக்குது.
ஒரு கேள்வி. ரெண்டாவது கேள்வி, இவங்க பேசும்போது என்ன சொன்னாங்க, இன்றைக்கு தேவையில்லாத விவாதங்கள் குறித்து பேசிட்டு இருக்கிறாங்க, இது தேவையில்லாத விவாதம் அப்படின்லாம் சொன்னாங்க. இதுக்கு முழுக்க முழுக்க அபத்தமான கருத்தாக தான் நான் பாக்குறேன். காரணம், சர்க்காரியா கமிஷன் தெல்ல தெளிவாக இருநூத்தி நாற்பத்தி ஏழு பரிந்துரைகளை வைத்தது.
நெக்ஸ்ட்,
அதுல நூத்தி எண்பது பரிந்துரைகளை அன்றைய இரும்பு பெண்மணி அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள், முன்னாள் பாரத பிரதமர் அவர்கள் தெல்ல தெளிவாக நிறைவேற்றம் செய்து, அதுலதான் நம்மளுக்கு தெல்ல தெளிவாக ஒரு பரிந்துரையான வெளி மாநிலத்தை சேர்ந்தவர் தான் நாம் ஆளுநராக பெற முடியும் என்றதை தெல்ல தெளிவாக அதை நிறைவேற்றியது காங்கிரஸ் அரசு.
பாப்பா, நான் ஆம்பளையே கிடையாதுப்பா, வீணா வந்து ஏமாந்து போத சொன்னா கேளு.
அப்ப இன்றைக்கு நம்ம வெளிமாநிலத்திலிருந்து ஒரு ஆளுநர் வரார் என்றால் அதற்கு முதல் முதல் முன்னோட்டமாக இருந்தது காங்கிரஸ் அரசு தான்.
இவ்வளவு நாளா என் மனசுக்குள்ள இருக்க விஷயத்த யாருக்கிட்டயாச்சும் சொல்லணும்னு நினைச்சேன், அதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
இதை நம்ம தெல்ல தெளிவாக புரிஞ்சுக்க முடியும். ரெண்டாவது, கமிஷன் அதிகமான செலவுகள் வருது, கமிஷனை கொடுத்தோம்னா அந்த கமிட்டி அமைச்சோம்னா அதுக்கு அதிகப்படியான செலவுகள் வருது அப்படின்றலாம் கருத்து எடுத்து வச்சிருந்தா, ஏன் பிரதமர் மோடி அவர்கள் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருக்கும்போது இந்த கமிஷன், அதாவது பூஞ்சி கமிஷனை அன்றைக்கு என்ன வார்த்தை சொல்றாரு? ஆளுநர்கள் அரசியல்வாதிகளாக இருக்கிறார்கள், அதனால நீங்க பூஞ்சி கமிஷனை நிறைவேற்றணும்.
அது வேற வாயி, இது நார வாயி.
பூஞ்சி கமிஷனுடைய பரிந்துரைகளை நிறைவேற்ற வேண்டும்.
இல்ல, அவர் குறிப்பிட்டது அன்னைக்கு காங்கிரஸ் நியமிச்ச ஆளுநர்கள் இல்லையா?
இல்ல, நான் கேள்வி கேட்பது, நீங்க அந்த அந்த ஆளுநர்கள் நியமித்தீங்கல்ல, அன்னைக்கு பூஞ்சி கமிஷனை நிறைவேற்ற சொன்னீங்கல்ல, நீங்க ஆளுநர், நீங்க தான் இந்திய நாட்டு பிரதமர் ஆயிட்டீங்களே, ஏன் அந்த பூஞ்சி கமிஷன் பரிந்துரைகளை நிறைவேற்றம் செய்யவில்லை?
என்ன போக்கு போக்கு, எதிர்கட்சிக்காரன் என்ன நினைப்பான்?
சர்க்காரிய கமிஷனை நீங்க தானே பரிந்துரை அமலாக்கணும்னு சொன்னீங்க, சட்டம் முன்வடிவா கொண்டு வரணும்னு சொன்னீங்க, அதையும் நீங்க திரும்பி மூன்று முறை பிரதமராகவும் இன்றைக்கு வரைக்கும் கொண்டு வரவில்லை. அப்ப
அண்ணே, என்ன சண்டை போடாம போறீங்க?
வித்தை தப்பா கத்து வச்சிருக்காண்டா. இவங்கிட்ட போய் சண்டை போட்டா நான் கத்து வச்சிருக்க தொழிலுக்கே கேவலம்டா. Wait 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 wait.
எங்களுடைய கேள்வி என்பது, அன்றைக்கு முதலமைச்சராக இருக்கும் போது சிட்டிங் சினாரியோ, நீங்கள் முதலமைச்சராக இருக்கும்போது தட்பவெப்பத்துக்கு போல உங்களுக்கு ஆளுநர்கள் குறித்தும் சர்க்காரியா கமிஷனும் பூஞ்சி கமிஷனும் தேவைப்பட்டது. இன்றைக்கு நீங்க மூணாவது முறையா இந்த சோலோ மெஜாரிட்டி இல்லாமல் மைனாரிட்டி பாஜகவா இருக்கும் போதும் கூட உங்களுக்கு மாநிலத்துடைய சுயாட்சி குறித்து எந்த அக்கறையும் இல்லாத காரணம் தான் முழுக்க முழுக்க முதலமைச்சர், இன்றைக்கு தமிழக முதலமைச்சர் முழுக்க முழுக்க the self autonomous body of state, state autonomous குறித்து பேசுவதற்கான, அதாவது தனி மாநிலத்துக்கான சுயாட்சிக்கான அதிகாரம் குறித்து பேசுவது முழுக்க முழுக்க நரேந்திர மோடி அவர்கள் கொண்டு இட்டு சென்ற பாதைதான்.
இந்த முளையிலேயே கிள்ளி எரியணும்.
ஓகே,
அதன் காரணமாகத்தான் இந்த இடம் இப்படி தேவைப்பட்டிருக்கிறது. இதை தாண்டி கமிஷனை நீங்க பேசுறீங்கல்ல, அன்றைக்கு இருந்த முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் ஒவ்வொரு மாநிலத்திலையும் தேசிய கொடி ஏற்றுவதற்காக நேரு அவர்களிடம், முன்னாள் பாரத பிரதமரிடம் கோரிக்கை வைத்தார். அந்த கோரிக்கையை ஏற்றுதான் அந்த தேசிய கொடியை ஒவ்வொரு நம்ம வருட வருடம் தேசிய கொடி ஏற்றுறோம் பாருங்க, அது வரைக்கும் அந்த வளம் அந்த நடைமுறைக்கு இல்ல,
வெக்கமல்ல, நீ வந்து இங்க உட்கார்ந்து இருக்க.
அந்த வழக்கம் என்பது நடைமுறை இல்லாமல் இருந்தது. அந்த கோரிக்கையை ஏற்றுதான் ஒவ்வொரு முறையும் இந்த வருட வருடம் ஏற்றி வரும்.
சரி, ஓகே,
அப்ப நம்ம என்ன கேட்கிறோம், ஒவ்வொரு மாநிலத்துக்குமான சுயாட்சி என்பது தேவைப்படுகிறது. ஸ்டேட் அட்டானமஸ் இது வந்து தமிழகம் மட்டும் முன்னெடுத்துருச்சுன்னு சொல்லிட முடியாது.
முதல் பார்வை மட்டும் முடிச்சு நான் விரிவாக ஓகே
வெஸ்ட் வெஸ்ட் பெங்கால் முன்னெடுத்திருக்கு. வெஸ்ட் பெங்காலை தாண்டி பல மாநிலங்கள், ஏன் இன்றைக்கு இருக்கக்கூடிய இவர்கள் கூட்டணி கட்சியா இருக்கக்கூடிய தெலுங்கு தேசம் வரைக்கும் மாநில சுயாட்சி குழுவு முடிவெடுத்திருக்கிறது.
ஓகே கேட்போம் கேட்போம். ஓகே
அதற்கு இவர்கள் ஒரு கமிஷனை கூட சரியா அமைக்காம இன்னைக்கு கமிஷன் அமைத்ததே தவறு என்று சொல்பவர்கள் அன்றைக்கு இதே முதலமைச்சரா இருந்தா கமிஷன் கேட்டாங்க.
கேப்
அதை தான் நாங்க குறையா சொல்றோம்.
சரி
இந்த ஊர்ல நடக்கிற எல்லா முட்டாள்தனத்துக்கும் காரணம் அவர் தான். அவர் மட்டும் இல்ல, இந்த அறவே கடந்து தான்.
சரி கேட்போம். முதல் பார்வை வாங்கிக்கிறோம் திரு எஸ் எஸ் ஸ்ரீராம். சமீபத்தில் ஆளுநர் வழக்கில் வந்த தீர்ப்பு குடியரசுத் தலைவருக்கே டைம் ஃப்ரேமை ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்ற அளவுக்கு பேசு பொருளானது. அப்போ அரசியலமைப்பு சட்டத்துல பல விஷயங்கள் கொடுக்கப்பட்ட உரிமை மறுக்கப்பட்டிருக்கு. அதை திரும்ப ரிவ்யூ பண்றப்ப இது தேவைப்படுது. அந்த ஒரு உறுதியில அந்த ஒரு தைரியத்துல இன்னைக்கு கொண்டு வராங்கன்னு பார்க்கலையா?
இரியா யோசிக்க முடியா, தப்புன்னு எப்படி அடிக்கிறது?
அப்ப யோசி.
இல்ல, முதல்ல திமுக எப்பவுமே அந்த குடும்பம் எந்தெந்த பதவியில இருக்கோ அந்த பதவிக்கு மிகப்பெரிய உயர்ந்த மதிப்பு, மரியாதை, பொறுப்பு, இல்ல அதிகாரம் எல்லாம் இருக்கலாம்.
ஏய், இனிமே ஒரு வார்த்தை பேசினா இங்க கொலைய விடும், குடும்பத்துல குழப்பத்தை விடாத.
ஆனா வேற யாராவது அந்த அந்த பதவியில உட்காந்துட்டா அது வந்து ரொம்ப ஒரு மட்டமான பதவி ஆயிடும், அதுக்கான வேல்யூ இல்லாம இருக்கும். மேயரை நம்ம பாக்குறோம், மேயரை நம்ம இப்ப அருமையா பாக்குறோம். மேயர் எப்படி தமிழ்நாட்டுல இப்ப சென்னை மேயரை எப்படிலாம் டான்ஸ் ஆட வைக்கிறாங்கன்னு தெரியும்.
வெட்டித்தனமா பேசுற, வெட்டிட்டு பேசுறியா?
அவசரப்படாதயா, தேர இழுத்து தெருவுல விட்டு போறான்.
இதே
சம்பந்தமே இல்ல, இதெல்லாம்
இந்த விஷயத்துக்கு நம்ம அரசியலமைப்பு சட்டம்
நான் பேசுறேன்.
சம்பந்தமே இல்லாம நான் நான் மோடி பத்தி
இல்ல, இல்ல, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், இல்ல இல்ல
நான்
இவனும் ஈக்குவலா மைண்டம் பண்றானே.
அந்த விஷயத்தோட தான் பேசாம இருக்கேன்.
விஷயத்துக்கு வாங்க.
ஏன்னா யாரோ செஞ்ச செய்யற இதுக்கெல்லாம் நாங்க இங்க உட்கார்ந்து டான்ஸ் ஆட முடியாதுன்னு சொன்னது இவரு.
இரு, உன்னை வச்சுக்கிறேன்.
யார் அது? யாரோ மத்திய அரசாங்கம், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம், நூத்தி முப்பது கோடி மக்கள் போட்டு போட்டு ஒரு அரசாங்கத்தை வச்சா அது யாரோ செஞ்ச பில்லுன்றதை எப்படி அந்த வார்த்தையை பேசலாம்? அது மட்டும் ரொம்ப ஜனநாயகமா பேசினாரா? அதற்காக தான் இந்த பதிலே நான் ஆரம்பிச்சேன். இல்லைன்னா ஆரம்பிச்சிருக்க மாட்டேன்.
உன் மூஞ்சில முடிச்சாலே பாவம் வந்து சேரு நாயே.
அப்ப முதுகுல முடிக்க
முதுகுல மிதிக்கிறேன்.
அது எப்படி யாரோ ஆயிடும்? இதே மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் தாங்க.
என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு, உன்னை எல்லாம் இறக்கப்பட்டு விட்டுக்கிட்டு இருக்கேன்டா.
இதே அரசியலமைப்பு சட்டத்துல உட்பட்டு நடக்கிற அரசாங்கம் தாங்க.
நான்லாம் ஆள ஆரம்பிச்சேன்னா மாசக்கணக்கு அளவே அம்புட்டு அழுங்க அடக்கி வச்சுட்டு உட்காந்துருக்கேன். மரியாதையா போயிரு.
அப்ப எப்படி நீங்க மட்டும் ஏத்துக்க மாட்டீங்க? அது மட்டும் எப்படி மாநில உரிமைக்கு மீறி ஆயிடும்? பதினேழு வருஷம் உட்கார்ந்து இருந்தீங்களே, ஏதாவது ஒரு துரும்ப எடுத்து போட்டீங்களா?
யோ, நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க.
மாநில உரிமையை நீங்க எடுத்துன்னு வருவீங்கன்னு ஜல்லிக்கட்டுக்கு எடுத்து கொடுத்த போது அமைதியா இருந்தீங்களே, அப்ப என்ன பண்ணீங்க?
ஜல்லிக்கட்டு
மீத்தேன் மீத்தேனுக்கு கையெழுத்து போட்டுட்டு
திருப்பி இதே
ரெண்டாயிரத்தி பதினேழு ஜல்லிக்கட்டு போராட்டம்.
டேய், நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லாவே இருக்க மாட்டடா.
நான் நிறைய பேசுவேன், நானும் பேசுவேன், மோடியை பத்தி நிறைய பேசுவேன், ஐம்பத்தஞ்சு மாதம் பத்தி பேசுவேன்.
ஒரே நிமிஷம்.
அரசியல்
ஒரு முகத்தை மட்டுமே காட்டுற, என்ன மறுமுகத்தை காட்ட வைக்காத. அமித்ஷா பத்தி பேசுவேன்.
ஒரே ஒரே சரி, ஒரே நிமிஷம்.
வெறும் அறிக்கை.
பாலியல் ஜல்சா கட்சியை பத்தி பேசுவேன்.
குறும்பு குறும்பு, அந்த விளையாட்டுத்தனம் போகவே இல்லப்பா.
இது வெறும் இந்த சட்டசபையில் ஆனா உனா எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு ஒரு அறிக்கை
குற்றச்சாட்டை, இந்த குற்றச்சாட்டை
ஒண்ணும் செலவழிக்காது.
அவருக்கு என்னாச்சு டாக்டர்?
அவருக்கு மெமரி லாஸ், பழசெல்லாம் மறந்துட்டாரு. அப்சர்வேஷன்ல வச்சிருக்கோம்.
ஆளுநர் விவகாரத்துல இதே குற்றச்சாட்டு சொன்னீங்க. ஆ ஒண்ணு ஆளுநரை பத்தி எடுத்துறாங்கன்னு. ஆளுநரை நீதிமன்றம் என்ன சார் சொல்லிருக்கு?
நீதிமன்றம் வந்து உச்ச நீதிமன்றம் ஒரு கருத்து சொல்லியிருக்கு. என்னுடைய என்னுடைய பார்வை உச்ச நீதிமன்றம்
என்ன சார் சொல்லியிருக்கு? மிக கடுமையா விமர்சிச்சிருக்கு சார்.
அதுதானா?
கடுமையா பேசலான்றது அது ஒரு பார்வையா இருக்கு. ஒரு ஒரு விஷயத்திலயும் ஒரு ஒரு ஓவர் ரீச்சா இருக்கு. இதெல்லாம் ஓவர் ரீச்சா பாப்பேங்க.
நினைச்சேன் இப்படிதான் ஏதாவது மீனிங்லெஸ்ஸா பேசிட்டு இருப்பார் சார் இவரு.
இது கான்ஸ்டிடியூஷன் படி அது அவங்க they should have drawn the line.
ஆளுநர்ல இல்ல ஆளுநர் ஆளுநர் நியாயம் இல்லை, நீங்க நீதிமன்றம் நியாயம் இருக்குன்னுது.
ஆளுநர்
இது கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்சுக்கு போகணும். போகும்.
இது நிச்சயமாக போகும்.
ரிவ்யூ பண்ண போறாங்க. ரிவ்யூ பண்ண போறாங்க. ஓகே, குடியரசுத் தலைவர் சம்பந்தப்பட்ட அதிகாரம் வரனால ஓகே.
பயந்துட்டப்பா.
நீங்க மட்டும் தான் நீட்டு நாங்க வந்த உடனே அப்படியே கிழிச்சிருவோம். நீங்க ஒரே கையெழுத்து, நீங்க தெரு தெருவா போய் அறுபது லட்சம் கையெழுத்து வாங்கி ஒண்ணும் பண்ண முடியல. ஏன்னா உங்களுக்கு தெரியும்
இப்ப கொண்டு வந்த தீர்ப்பு
உங்களால வந்த கலை அது. நான் என்ன தெரியுமா நான் ஒண்ணு
சொன்ன தீர்ப்பு
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்தை கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
இந்த கமிட்டியால எதுவும் சாதிக்க முடியாது அப்படின்றீங்களா? இந்த கமிட்டிக்கு நோக்கம் இருக்குன்னு பாக்குறேன்.
எங்க இவங்க பண்ற ஒண்ணு ஏதாவது ஒரு கமிட்டியை போட்டு அதை டைமை வேஸ்ட் பண்ணலாமே தவிர இவர்களுடைய அப்பட்டமான ஃபெயிலியர் ஆஃப் this government எப்படியாவது மாநில உரிமை என்ற ஒரே ஒற்றை குத்தியை வைத்து தொங்கிக் கொண்டிருப்பார்கள். இந்த வாட்டி அதுக்கும் பிரயோஜனம் இல்லை.
உனக்கு என்ன வேணும்? கீழே உட்காந்துட்டு கலாணி பழ பூரா கரெக்ட் பண்ணிக்கிட்டு சொகுச்சா ஜொலிக்கிற. எங்க பொழப்பு ரொம்ப டேஞ்சர் பொழப்பியா. பிசினாரு.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.